பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் பக்கரா 186வது வசனம் முதல் 190வது வசனம் வரை. நபியே, எனது அடியார்கள் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால் நான் அருகில் இருக்கிறேன். என்னிடம் பிரார்த்திக்கும் போது பிரார்த்திப்பவரின் பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கிறேன். எனவே அவர்கள் நேர்வழி பெறுவதற்காக எனக்கே கட்டுப்பட்டு என்னையே நம்பட்டும் என்று நான் கூறுவதை தெரிவிப்பீராக. நோன்பு கால இரவில் உங்கள் மனைவியருடன் கூடுவது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் உங்களுக்கு ஆடையாகவும் நீங்கள் அவர்களுக்கு ஆடையாகவும் இருக்கிறீர்கள். உங்களை நீங்களே வஞ்சித்து கொண்டிருந்ததை அல்லாஹ் அறிந்துள்ளான். எனவே அவன் உங்கள் பாவ மன்னிப்பு கோரிக்கையை ஏற்று அவன் மன்னித்தான். இனி நீங்கள் அவர்களுடன் கூடி அல்லாஹ் உங்களுக்கு விதித்திருப்பதை தேடிக்கொள்ளுங்கள். இரவு என்ற கருப்பு கயிற்றிலிருந்து அதிகாலை எனும் வெள்ளை கயிறு உங்களுக்கு தெளிவாகும் வரை உண்ணுங்கள், பருகுங்கள். பிறகு இரவு தொடங்கும் வரை நோன்பை முழுமைப்படுத்துங்கள். நீங்கள் பள்ளிவாசல்களில் இஅ்திகாஃப் இருக்கும்போது உங்கள் மனைவியரான அவர்களுடன் கூடாதீர்கள். இவை அல்லாஹ்வின் வரம்புகள், அவற்றை நெருங்காதீர்கள். மனிதர் இரையச்சமுடையோர் ஆவதற்காக இவ்வாறே தனது வசனங்களை அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். உங்கள் செல்வங்களை உங்களுக்கிடையே தவறான முறையில் உண்ணாதீர்கள். நீங்கள் அறிந்து கொண்டே மக்களின் செல்வங்களில் ஒரு பகுதியை பாவமான முறையில் உண்பதற்காக உங்கள் செல்வங்களை அதிகாரிகளிடம் லஞ்சம் கொடுப்பதற்கு கொண்டு செல்லாதீர்கள். பிறைகளை பற்றி உம்மிடம் கேட்கிறார்கள். அவை மக்களுக்கும் ஹஜ்ஜுக்கும் காலம் காட்டுபவை என்று கூறுவீராக. இஹ்ராமுடைய நிலையில் உங்கள் வீடுகளுக்குள் நீங்கள் அவற்றின் பின்வாசல் வழியாக வருவதில் நன்மை இல்லை. மாறாக இறைவனை அஞ்சுபவரே நன்மையுடையவராவார். வீடுகளுக்குள் அவற்றின் முன்வாசல்கள் வழியாகவே வாருங்கள். நீங்கள் வெற்றி பெறுவதற்காக அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்களை எதிர்த்து போரிடுவோருடன் அல்லாஹ்வின் பாதையில் நீங்களும் போரிடுங்கள். வரம்பு மீறி விடாதீர்கள். வரம்பு மீறுவோரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நோன்பு கால இரவுகளில் இறைவன் வழங்கிய சலுகை. இஸ்லாத்தின் தொடக்க காலத்தில் நபித்தோழர்களில் ஒருவர் நோன்பு துறந்து விட்டார். அவர் இஷா தொழும் வரை அல்லது தூங்கும் வரை உண்ணலாம், பருகலாம், தாம்பத்திய உறவில் ஈடுபடலாம் என்ற சட்டம் இருந்தது. ஒருவர் இஷா தொழுதுவிட்டால் அல்லது தூங்கிவிட்டால் அடுத்த நாள் இரவில்தான் உண்ணவும் பருகவும் தாம்பத்திய உறவில் ஈடுபடவும் முடியும். இரவின் இடையில் விழித்தாலும் இவை தடை செய்யப்பட்டிருந்தது. இதனால் அவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டனர். 2வது அத்தியாயம் 187வது வசனத்தின் மூலம் அந்த தடை நீக்கப்பட்டது. இது தொடர்பாக பின்வரும் செய்தி தெளிவுபடுத்துகிறது.
ஆரம்ப காலத்தில் நபித்தோழர்கள் நோன்பு நோற்று நோன்பை நிறைவு செய்யும் நேரம் வந்து அதற்கு முன்பே உறங்கிவிட்டிருந்தால் அன்றைய இரவிலும் தொடர்ந்து பகலிலும் மாலை வரை எதையும் உண்ணமாட்டார்கள். ஒருமுறை கைஸ் பின் சிர்மா அல் அன்சாரி ரலியல்லாஹு அவர்கள் நோன்பு நோற்றிருந்தார்கள். நோன்பை நிறைவு செய்யும் நேரம் வந்ததும் தம் மனைவியிடம் வந்து, உன்னிடம் உணவு ஏதும் உள்ளதா என்று கேட்டார்கள். அவருடைய மனைவி, இல்லை, எனினும் நான் சென்று உமக்காக உணவை தேடி வருகிறேன் என்றார். கைஸ் பின் சிர்மா ரலியல்லாஹு அவர்கள் அன்றைய தினம் கூலி வேலை செய்துவிட்டு வந்ததால் அவருக்கு உறக்கம் மேலிட்டு விட்டது. அவருடைய மனைவி வந்து அவரை கண்டபோது, உமக்கு நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது என்றார். நண்பகலானதும் கைஸ் ரலியல்லாஹு அவர்கள் மூர்ச்சையுற்றார்கள். இது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறப்பட்ட போது, நோன்பு கால இரவில் உங்கள் மனைவியருடன் கூடுவது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது அத்தியாயம் 187வது வசனம் என்ற வசனமும், இன்னும் இரவு என்ற கருப்பு கயிறிலிருந்து அதிகாலை எனும் வெள்ளை கயிறு உங்களுக்கு தெளிவாகும் வரை உண்ணுங்கள் பருகுங்கள் என்ற இரண்டாவது அத்தியாயம் 187வது வசனமும் அருளப்பெற்றன. இதனால் நபித்தோழர்கள் அதிக மகிழ்ச்சி அடைந்தார்கள். அறிவிப்பவர் பரார் ரலியல்லாஹு. நூல் புகாரி 1915, அபூதாவூத் 1970, அகமது 17870. பரா பின் ஆசிப் ரலியல்லாஹ் அவர்கள் கூறியதாவது: ரமலான் மாத நோன்பு கடமையான போது மக்கள் ரமலான் மாதம் முழுவதும் தம் மனைவியரை நெருங்காமல் இருந்தார்கள். மக்களில் சிலர் தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்து கொண்டிருந்தார்கள். எனவே அல்லாஹ் நீங்கள் உங்களுக்கே துரோகம் இழைத்து கொண்டிருந்ததை அல்லாஹ் அறிந்துள்ளான். எனவே அவன் உங்கள் பாவ மன்னிப்பை ஏற்று உங்களை மன்னித்தான் என்று திருக்குரான் இரண்டாவது அத்தியாயம் 187வது வசனத்தை அருளினான். நூல் புகாரி 4508வது ஹதீஸ். ஹைர் சஹர் உணவின் முடிவு நேரம். இரவு என்ற கருப்பு கயிற்றிலிருந்து அதிகாலை எனும் வெள்ளை கயிறு உங்களுக்கு தெளிவாகும் வரை உண்ணுங்கள் பருகுங்கள். நோன்பு நோற்பதற்காக இரவின் இறுதி நேரத்தில் உண்பது நபி வழியாகும். இதற்கு சஹர் உணவு என்று கூறப்படும். இரவின் இறுதி நேரம் என்பது ஃபஜ்ர் அதிகாலை வரை உள்ளது என்பதை மேற்கண்ட வசனம் குறிப்பிடுகிறது. கருப்பு கயிற்றிலிருந்து வெள்ளை கயிறு தெளிவாகும் வரை என்ற இரண்டாவது அத்தியாயம் 187வது இறைவசனம் அருளப்பெற்ற போது, நான் ஒரு கருப்பு கயிற்றையும் வெள்ளை கயிற்றையும் எடுத்து என் தலையணையில் வைத்து கொண்டேன். இரவில் அதை பார்க்கலானேன். எனக்கு எதுவும் தெளிவாகவில்லை. விடிந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று இது பற்றி கூறினேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கருப்பு கயிறு என்பது இரவின் கருமையும் வெள்ளை கயிறு என்பது பகலின் வெண்மையும் தான் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் அதீ பின் ஹாத்திம் ரலியல்லாஹு அவர்கள். நூல்கள் புகாரி 1916, முஸ்லிம் 1988. சஹல் பின் சஅத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இரவு என்ற கருப்பு கயிற்றிலிருந்து அதிகாலை எனும் வெள்ளை கயிறு உங்களுக்கு தெளிவாகும் வரை உண்ணுங்கள் பருகுங்கள் என்ற இரண்டாவது அத்தியாயம் 187வது இறைவசனம் அருளப்பட்டது. அப்போது அவ்வசனத்தில் மினல் ஃபஜ்ரி அதிகாலை என்னும் வாசகம் இருக்கவில்லை. அப்போதெல்லாம் மக்கள் நோன்பு நோக்க நினைத்தால் ஒரு காலில் வெள்ளை கயிற்றையும் மறுகாலில் கருப்பு கயிற்றையும் கட்டிக்கொள்வார்கள். அவ்விரண்டும் கண்ணுக்கு தெரியும் வரை உண்டு கொண்டே இருப்பார்கள். பிறகுதான் மினல் ஃபஜ்ரி தெரியும் வரை உண்டு கொண்டே இருப்பார்கள். மினல் ஃபஜ்ரி அதிகாலை என்னும் வாசகம் அவ்வசனத்துடன் அருளப்பட்டது. இரவையும் பகலையுமே அல்லாஹ் இவ்வாறு குறிப்பிடுகிறான் என்று அப்போதுதான் மக்கள் விளங்கி கொண்டார்கள். நூல் புகாரி 1917வது ஹதீஸ். பின்வாசல் வழியாக வீட்டுக்குள் நுழையும் மூடநம்பிக்கை. அன்சாரிகள் ஹஜ் செய்துவிட்டு வரும்போது தங்கள் வீடுகளின் முன்வாசல்கள் வழியாக உள்ளே செல்ல மாட்டார்கள். மாறாக பின்வாசல் வழியாக செல்வார்கள். அப்போது அன்சாரிகளைச் சேர்ந்த ஒருவர் முன்வாசல் வழியாக வீட்டிற்கு சென்றார். இது மற்றவர்களால் குறை கூறப்பட்டது. அப்போது இஹ்ராமுடைய நிலையில் உங்கள் வீடுகளுக்குள் நீங்கள் அவற்றின் பின்வாசல் வழியாக வருவதில் நன்மை இல்லை. மாறாக இறைவனை அஞ்சுபவரே நன்மையுடையவராவார். வீடுகளுக்குள் அவற்றின் முன் வாசல்கள் வழியாகவே வாருங்கள். நீங்கள் வெற்றி பெறுவதற்காக அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் எனும் இரண்டாவது அத்தியாயம் 189வது இறைவசனம் அன்சாரிகளாகிய எங்கள் விஷயத்தில் அருளப்பெற்றது. அறிவிப்பவர் பரார் அலியல்லாஹ். நூல்கள் புகாரி 1803, முஸ்லிம் 5760.